போன எபிசோடில் அந்த மன்னன் துறவிக்கு கொடுக்கக்கூடிய தண்டனையை பற்றி பார்த்தோம். அந்த தண்டனை கொடுக்கக்கூடிய கடைசி நேரத்தில் அவன் வந்து தன் வீட்டுக்கு போயிட்டு வர்றதுக்காகவும், அதே போல் தன்னிடத்தில் ரகசியங்களை பற்றிய ரகசியம் இருக்கக்கூடிய ஒரு புத்தகம் அது உங்களுக்காக கொடுக்கணும்னு வச்சுருக்கிறேன் அப்படின்னு சொன்னதும், அது என்ன புத்தகம் அப்படின்னு கேட்டிருப்பார் அந்த மன்னன். அதோடு முடிச்சிருப்போம். இப்போ மீதியை நம்ம தொடரலாம். அந்த புத்தகம் என்ன அப்படின்னு கேட்கும்பொழுது, அது ஒன்றும் இல்லை, அந்த புத்தகத்தினுடைய முதல் 6 பக்கங்களை புரட்டிட்டு அதுக்கு அடுத்த பக்கத்தினுடைய இடது பக்கத்தில் முதல் 3 வரிகளை நீங்கள் படிச்சீங்க அப்படின்னு சொன்னால், வெட்டுப்பட்ட என்னுடைய தலை உங்களிடத்துல பேச ஆரம்பிக்கும். அப்போது அந்த தலை இடத்துல நீங்கள் எந்த கேள்வி கேட்டாலும் அதுக்கான பதில் வந்து அந்த தலை கொடுக்கும் அப்படின்னு அந்த துறவி பதில் சொல்கிறார். இதை கேட்டு ஆச்சரியமான ராஜா காவலாளியை கூப்பிட்டு உடனடியாக இவரை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போங்க, இவரோட கடமைகள்லாம் அவர் முடிச்சுட்டு வரட்டும் அப்படின்னு சொல்லி அனுப்புகிறார். அவரும் துறவி வீட்டுக்கு போயிட்டு தன்னுடைய கடமைகள் எல்லாத்தையும் முடிச்சுக்கிட்டு திரும்பவும் அந்த மன்னருடைய அரண்மனைக்கு வராரு. மன்னருடைய அரண்மனைக்கு வரும்பொழுது எல்லா மந்திரிகளும் மீதியும் இருக்கக்கூடிய ஆட்கள் எல்லாருமே ஒரு நல்ல விலை உயர்ந்த ஆபரணங்களை எல்லாத்தையும் போட்டுக்கூடிய ஒரு உடை அணிந்துட்டு உட்காந்துருக்குறாங்க. இப்போ அரண்மனைக்கு வரக்கூடிய துறவி மன்னரை பார்த்து வணங்கிட்டு தான் சொன்னதை போலவே தன்னுடைய ஒரு கையில் அந்த புத்தகத்தை கொண்டு வந்திருக்கிறார். இன்னொரு கையில் பொடி பொடியாக ஏதோ ஒரு பவுடர் மாதிரி ஒரு விஷயத்த ஒரு கையில் ஒரு பவுலில் வந்து வச்சுருக்கிறார். அப்போ துறவி போய் தரையில் உட்காந்துட்டு ஒரு தட்டு எடுத்துகிட்டு வர சொல்லி கேட்குறார். அப்போது அந்த தட்டு எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. கொடுத்ததுக்கப்புறம் அந்த தட்டில் தான் கொண்டு வந்த அந்த பொடியில் அந்த தட்டு முழுக்க பரப்பி தன்னுடைய கைகளால் ஃபுல்லாக பரப்பி சமமாக்குறாரு. இந்த வேலை முடிஞ்ச உடனே மன்னர் கையில் இந்த புத்தகத்தை அவர் கொடுத்துட்றாரு. கொடுத்துட்டு, என் தலையை வெட்டி இந்த தட்டினுடைய மேலே வச்சு அழுத்துங்க, என் தலை வெட்டப்பட்ட பிறகு அதுலேருந்து வழியக்கூடிய ரத்தம் நின்று போயிடும், அதுக்காக தான் இந்த பவுடர் வந்து இருக்குது, இந்த தட்டில் வச்சிருங்க அப்படின்னு சொல்லி அந்த துறவி சொல்கிறார். சொன்னதும் அரசன் துறவியுடைய தலையை வெட்டுறதுக்கு ஆர்டர் கொடுக்குறான். தலை வெட்டப்படுது. சொன்னதை போலவே அந்த தலையை அந்த தட்டில் வச்சு அழுத்தின உடனே வழிஞ்சிட்டு இருக்கிற ரத்தம் நின்று போகுது. இப்போது அந்த தலை பேச ஆரம்பிக்குது. அந்த புத்தகத்தை எடுத்து வாசிங்க அப்படின்னு சொல்ல ஆரம்பிக்குது. அப்போது அந்த புத்தகத்தினுடைய பக்கங்களை அந்த அரசன் திருப்பணும்னு முயற்சி பண்ணுறான். திருப்பவே முடியல. ரொம்ப அப்படியே ஒரு டைட்டாக திருப்ப முடியாத அளவுக்கு இருக்குது. அந்த ஒரு ஒரு பக்கத்தையும் திருப்ப முடியல. அப்போ என்ன பண்ணுறான்னா, மன்னன் தன் வாயிலிருந்து எச்சில் தொட்டு அந்த ஒரு ஒரு பக்கத்தையும் ரொம்ப கஷ்டப்பட்டு திருப்ப ஆரம்பிக்கிறான். அப்படி எச்சில் தொட்டு தொட்டு 7 பக்கங்களை திருப்பிட்டான். 7 பக்கம் திருப்பியும் எந்த ஒரு எழுத்துமே அந்த புத்தகத்தில் பார்க்கவே முடியல. அப்போது என்னடா இந்த புக்கில் எதுவுமே எழுதவே படலையே, என்னடா இது அப்படின்னு ஆத்திரத்தில் அந்த ராஜா வந்து கத்த ஆரம்பிக்கிறான்.
அப்போது இல்லை, விடாமல் புரட்டிக்கிட்டே இருங்க புரட்டிக்கிட்டே இருங்க அப்படின்னு சொல்லி ஊக்கப்படுத்திக்கிட்டே இருக்கிறான். அப்புறமா தான் புரிஞ்சது, அந்த புத்தகத்தில் விஷம் தடவப்பட்டிருக்கு. இவன் எச்சில தொட்டு தொட்டு அந்த புத்தகத்தினுடைய பக்கங்களை புரட்டி புரட்டி திருப்பி எச்சில் வைக்கும் பொழுது விஷம் தலைக்கு ஏறி அந்த அரசன் அங்கேயே துடிதுடிச்சு செத்து போயிடுவான். இப்போது இந்த கதையை வந்து முடிக்கிறார். யார் முடிக்கிறார் அப்படின்னா, இந்த கான்வர்சேஷன் எங்கே ஸ்டார்ட் ஆச்சு? அந்த ஜின்னுக்கும் மீனவனுக்கும் ஸ்டார்ட் ஆச்சுல்ல, அதை போல் மன்னன் யூனானுக்கும் துறவி dufaan உக்கும் நடந்த மாதிரி உனக்கும் நடக்க போகுது. மன்னன் வந்து துறவியை மன்னிச்சு விட்டுருந்தான்னா அவனும் அவன் வேலையை பார்த்துருப்பான், அவனும் நிம்மதியாக இருந்திருப்பான். ஆனால் ராஜா எல்லாத்தையும் நிராகரித்ததுனால அவனுடைய வாழ்க்கையை அவனே அழிச்சிக்கிட்டான் பார்த்தியா. அது போல தான் நான் உனக்கு எவ்வளவோ கெஞ்சினேன், என்னை விட்டுறா விட்டுறான்னு, ஆனால் நீ என் பேச்சு கேட்கவே இல்லை. அரசன் yunan உடைய வாழ்க்கை முடிகிற மாதிரியே உன்னோட வாழ்க்கையும் முடிய போகுதுடா அப்படின்னு சொல்லி நான் உன்னை இங்கிருந்து கடலை தூக்கி எறிய போகிறேன், நீ செத்து போயிடுவ கண்டிப்பாக அப்படின்னு சொல்லி மிரட்டுறார். அப்போ அதுக்கு jinn வந்து அல்லாவின் பேரால் கேட்கிறேன், என்னை சுதந்திரமாக விட்டுரு, என் மேலே கோவப்படாத, நான் உனக்கு ஏதாவது கெடுதல் பண்ணியிருந்தேன்னா அதுக்கு பதிலாக நீ எனக்கு நற்காரியங்களை பண்ணு, என்னை அன்பால் தண்டி, உமாமா என்றவன் அடிக்கா என்றவனுக்கு செய்த செய்கையை போல் நீயும் செஞ்சிடாத அப்படின்னு சொல்லி jinn கதறி கேட்குது. அப்போது இந்த மீனவன் கேட்குறான், டேய் நீ சொல்கிறவங்க பேர் யார், அவங்க கதை என்ன அப்படின்னு சொல்லு அப்படின்னு கேட்குறான். அதுக்கு உள்ளேருந்து நான் சௌகரியமாக என்னால் இந்த கதையெல்லாம் சொல்ல முடியாது, அப்போ நீ என்னை வெளியே விடு, நான் உனக்கு விரிவாக எல்லாத்தையும் வந்து பொறுமையாக சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி பொறுமை இழந்து கத்துது. அப்படி கண்டிப்பாக செய்யவே மாட்டேன், உன்னை கடலை தூக்கி போட தான் போகிறேன், கடைசி காலம் வரைக்கும் நீ குடுவைக்குள்ளே இருந்து தான்டா சாவ போகிற, நீ எவ்வளோ கெஞ்சி கேட்டாலும் நான் உன்னை விட மாட்டேன், நான் எவ்வளோ கெஞ்சி கேட்டிருப்பேன் உங்ககிட்ட, நீ என்னை வந்து மன்னிச்சியா, அதனால் உன்னை விட மாட்டேன், நான் இங்கேயே ஒரு வீடு கட்டி வரப்போகிற மீன் பிடிக்கிற எல்லாருக்கிட்டையும் இங்கே ஒருத்தன் இருக்கிறான், jinn ஒன்று இருக்குது அப்படின்னு உன்னை பற்றி எச்சரிக்கை பண்ணிக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு இந்த மீனவன் சொல்கிறான். அப்போ திருப்பி அந்த ஜின்னு, என்னை வெளியே விட்டுரு, நான் உனக்கு எந்த தீங்கும் செய்ய மாட்டேன், உனக்கு வாக்குறுதி தரேன், நான் உனக்கு எல்லா பணிவிடையும் செய்கிறேன், உன்னை செல்வந்தன் ஆக்குறேன் அப்படின்னு திருப்பியும் கேட்குது. கடைசியில் அந்த மீனவன் ஒரு இறங்கி வரான், வந்து வாக்குறுதியை வந்து ஏற்றுக்கிறான். சரி, இறைவனுடைய ஆணையாக நீ எந்த தீங்கும் செய்ய மாட்டேன்னு எனக்கு சத்தியம் பண்ணி கொடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த குடுவையினுடைய மூடியை அந்த மீனவன் திறக்கிறான். உடனடியாக குடுவையிலிருந்து ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமாக ஒரு புகை வந்து ஒரு பூதமாக வந்து உருவெடுக்குது. அந்த வெளியில் வரக்கூடிய அந்த பூதம் ஒரு அலட்சியத்தோட அந்த குடுவையை எட்டி உதைக்குது. உடந்தனும் அது கடலுக்குள்ளே பறந்து போய் விழுந்துடுது. இப்போ ஜின்னோட இந்த செயலை பார்த்து மீனவனுக்கு திருப்பி பயத்தில் கை காலெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிருது. அப்போ மீனவன் நினைக்கிறான், இது ஏதோ கெட்ட சகுனமாக இருக்குது. சுதாரிச்சுக்கிட்டு ஜின்னை மிரட்டுறான். இங்கே பாரு, அல்லாஹ் அவரோட இந்த புனித நூலில் கொடுத்த வாக்குறுதிகளுக்கு நேர்மையாக இருக்க சொல்லியிருக்கிறாரு. நீ செய்யும் செயலுக்கு உங்களையே நான் பொறுப்பாக்குவேன் நல்லா சொல்லி நமக்கு சொல்லியிருக்க எச்சரிச்சிருக்கான். அதனால் நானும் உன்னை எச்சரிக்கிறேன், நீ இதை போல் செய்ய மாட்ட, நீ எனக்கு எதுவும் மோசம் செய்ய மாட்டேன்னு வாக்குறுதி கொடுத்துருக்க. அந்த வாக்குறுதி நீ தவறுனா அல்லாஹ் உன்னை தண்டிப்பான், இப்போ இல்லைனாலும் உன்னை எப்போ இருந்தாலும் அல்லாஹ் உன்னை தண்டிப்பான் அப்படின்னு அந்த மீனவன் அந்த ஜின்னை மிரட்டுறான். இதை கேட்ட ஜின்னு ஒரே குலுங்கி குலுங்கி சிரிக்குது. சிரிச்சுட்டு என்னை பின்னாடி ஃபாலோ பண்ணி வா அப்படின்னு சொல்லி சொல்லுது. அப்போது இந்த jinn தன்னை ஏதாவது மோசம் பண்ணுறதுக்காக திட்டம் தீட்டி வச்சிருக்கா என்னன்னு ஒன்றும் இவனுக்கு புரியல. ரெண்டு பேரும் அந்த ஊரை விட்டு வெளியில் வந்து ஒரு செங்குத்தான மலை அடிவாரத்தை வந்து அடையிறாங்க. அப்புறம் வந்துட்டு அந்த மலையில் மேலே ஏறுறாங்க. ஏறி திருப்பி ஒரு சரிவான பள்ளத்தாக்கி நோக்கி வந்ததும் ஒரு பெரிய ஏரி இருக்குது. அங்கே ரெண்டு பேரும் நிற்கிறாங்க. நின்னோடனே அந்த ஏரி கரையில் நின்று jinn நின்றுக்கிட்டு அந்த மீனவன்ட்ட சொல்லுது, உன் வலையை இங்கே வீசு, அந்த ஏரியில் வெள்ளை மீன், சிவப்பு மீன், நீல மீன், மஞ்சள் மீன், இப்படி 4 வகையான வண்ணமயமாக மீன்கள் வந்து துள்ளி விளையாடிட்டு இருக்கு. அதை பார்த்தியா, இருக்குதா அப்படின்றான். ஆமாம் இருக்குது. இந்த ஏரியில் நீ வலையை வீசு. மீனவன் வலையை போட்டு வீசுகிறான், இழுக்கிறான். இழுத்த உடனே அந்த 4 கலர்லேயும் மீன் வந்து மாட்டிக்கிறத பார்த்து மீனவனுக்கு ஒரே சந்தோஷம். அப்போ வலையில் இருக்க இந்த மீனை அரண்மனைக்கு எடுத்துன்னு போய் ராஜா கிட்ட கொடு, உனக்கு இந்த மீன்களுக்கு பதிலாக சொக்க தங்கமாக உனக்கு பரிசு கொடுப்பான் ராஜா அப்படின்னு சொல்லி அந்த jinn சொல்லுது. எனக்கு வேறு வழி தெரியல, உன்னை எப்படி பணக்காரனாக மாற்றணும்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு, நான் உன்கிட்ட மரியாதை குறைவாக நடந்ததுக்கு என்னை நீ மன்னிச்சிரு, நான் கடலுக்குள்ளேயே ரொம்ப நாள் அடைஞ்சு கிடந்ததுனால என்னுடைய நல்ல குணங்கள் எல்லாம் போயிடுச்சு, நான் அதனால தான் உங்கள்கிட்ட இப்படி நடந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்போ உங்ககிட்ட இருந்து விடைபெற்றுன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுது. மீனவன் தனக்கு நடந்ததை எல்லாம் நினச்சி ஆச்சரியப்படுறான். அப்போது அந்த மீனை பிடிச்ச மீனை வீட்டில் கொண்டு போய் ஒரு மண்குடுவையில் போட்டு அதை தலையில் சுமந்துக்கிட்டே நேராக ராஜாவை நோக்கி அரண்மனைக்கு போகிறான். ராஜாவை பார்க்க பர்மிஷன் கிடைச்சதும் கொண்டு வந்திருக்கக்கூடிய மீன்களை ராஜா கிட்ட காட்டுறான். உருவத்துலேயும் அந்த கலர்லேயும் இப்படி ஒரு மீனை தன் வாழ்நாளில் பார்த்தவே இல்லை அப்படின்னு சொல்லி ராஜாவுக்கு ஒரே சந்தோஷம். மந்திரியை கூப்பிட்டு, இந்த மீனெல்லாம் சமைக்கிறதுக்கு ஒரு கருப்பின வேலைக்காரியை நம்ம வச்சுருக்கோமே, அவள்கிட்ட உத்தரவு போடு, இந்த மீனை சமைச்சு கொண்டு வர சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மீனவனுக்கு 400 தினார்களை கொடுத்து அனுப்புகிறார். சரி, இப்போது இந்த கலர் மீன் கொண்டு வந்திருக்கிறான்ல, இந்த கலர் மீன் என்ன, இதுக்கு பின்பு என்ன சம்பவங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். நன்றி.